என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் போகுது. உண்மையா அது இல்லை இல்லை இங்க இல்லை இல்லைன்ட்டியா?
என்னது சந்தோஷம்ன்றே.
அதான் போயிருமிட்டியா?
அவர் சொல்றதுல நான் சொல்றேன்.
போட்டிருக்கேன். என் கொழுந்தையாக தான் போனேன். என்னதுப்பா? ஓ இல்லை, என்ன இருக்குப்பா? நான் பெரிய கம்பெனி இப்போ. என்னப்பா அம்மா என்ன செய்யுது? அக்காட்ட நான் பேசிகிட்டே இருப்பேன். எங்கள் அக்கா பெரிய அக்காட்ட அண்ணன் லட்சுமிட்ட.
சந்தோஷம் தானா? ஏண்டா அவர் அக்காட்ட பேசுறீங்க, வேணாம் சொல்ல போறோம்.
ஏன்டா நீ தான் ஒன்றும் கண்டுக்கிற மாட்டேங்க. எங்கள் அக்காவை நாங்களாம் பார்க்கணும்ல.
நீங்க இருக்கும், நான் எதுக்கு பேசுனேன்?
அது என் உடன்பிறப்பு.
ஏன் நான் இல்லைன்னு சொல்லலையா? நீங்க தான் மாற்றி பேசுறீங்க, நான் இல்லைன்னு சொல்றியா? உங்க அக்கா தங்கச்சியோட பேசுங்க, வாழ்ந்துங்க.
அதுவும் போடுவேன், நானும் போடுவேன், அதுவும் போடுவேன், நானும் போடுவேன்.
செல்லு எடுக்கிற தம்பி
ரெண்டு பேரும் போடு, அதுவும் போடு, மாற்றி மாற்றி.
பொழுதுக்கே இது வேலை உனக்கு.
உங்களுக்கு டிவியில் என்னைக்கு வரப்போகிறேம்மா? சாப்பிடுங்க. நீங்களும் என்ன இருக்கும், சீக்கிரம் வரணும்ல. எல்லாம் வேலையை பார்க்க சரியாக போகுது. வாங்கப்பா, வாங்க உட்காருங்க. வெக்கப்படாத, திரும்பு. ஆ வெக்கம் ஓவரு. சோறு வாங்கிக்க, சோறு வாங்கிக்க.
நீ உனக்கு தான் சட்டிக்கு வச்சு நான் எடுத்து போடணும்னு இருக்கேன்.
நாம எடுத்து போட ஓகே.
இதுதான் இப்போ முன்னாடி மட்டும் வா, நான் எடுத்து போறேன் பாரு. சமையல் கூட வா.
போயிட்டு வந்தேன். வாங்க, லைவ் போட்டிருக்கேன்.
ஏமா அநியாயம் பண்ற?
உங்களை என்னைக்கு பார்த்துக்கலாம்ல? என்னைக்கு நான் நம்ம சொந்த வந்து என்னைக்கு நான் செல்லு பார்க்கலாம்ல? அதுக்கு தான் உட்காந்துருக்கேன். சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன், சாப்பிடுங்க. ஆ வாங்கம்மா, வாங்கம்மா, சாப்பிடுங்க.